கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, பெல்லு ஃபால்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு. காரிங் பெல் ஃபால்ட் ஆகிடுச்சு, இந்த மாதத்துல ரெண்டு காரிங் பெல் புதுசாக வாங்கி மாற்றிறேன்னு சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி காரிங் பெல் ஃபால்ட் ஆகிறது, எரிஞ்ச ஸ்மெல் வரும், எதனால் வரும்னு உங்களுக்கு தெரியுமா? ஒயரிங்கில் செய்கிற சிறிய தவறுனால இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். என்ன தவறு, அது எப்படி சரி செய்யலாம்னு சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நம்ம பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடி மூணு மாடி கட்டிடம் இருந்ததுன்னா நம்ம வீட்டு கதவுக்கு வெளியில் ஒரு காரிங் பெல் சுவிட்ச் வைப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ரோடு சைடு வந்து ஒரு காரிங் பெல் சுவிட்ச் வைப்போம். ஒரே வீட்டுக்கு ரெண்டு காரிங் பெல் சுவிட்ச் வைப்போம். நம்ம வீட்டுக்கு வெளியே இருக்க காரிங் பெல் சுவிட்சுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு டிபிலேருந்து பிரேக்கர்லேருந்து லைன் வரும். அதுக்கு அந்த சுவிட்சுக்கு ஃபேஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. பெல் சுவிட்ச் ப்ரெஸ் பண்ணோடனே பெல் அடிக்கும். இதுக்கான லைன் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு உள்ள இருக்க டிபிலேருந்து வெளியில் ஒரு பாக்ஸ் வச்சுருப்பாங்க. அதுக்கு லைன் ஃபேஸ் எடுத்து வந்துருப்பாங்க. அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வெளியில் இருக்க லைட்டு பெல் சுவிட்ச் ரெண்டு வச்சுருப்பாங்க. இந்த பாக்ஸுக்கு நம்ம ஃப்ளோர்லேருந்து நம்ம வீட்டிலேருந்து லைன் வந்துடுச்சு. இதே வீட்டுக்கு பெல்லு பார்த்தீங்கன்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெல் இருக்கும். ரோடு சைடு வச்சுருப்பாங்க இந்த பெல் சுவிட்சு. அந்த பெல் சுவிட்சுக்கு வரக்கூடிய ஃபேஸ் லைன் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு லைன்லேருந்து வந்திருக்கணும் அந்த சுவிட்சுக்கு லைனு கீழேயும். அந்த மாதிரி நிறைய பேர் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. லைன் மேலேருந்து கீழே வரைக்கும் எடுத்து ஒயர் அதிகமாக செலவாகணும், எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா காமன் லைன் வந்து கீழே இருக்கும். அதாவது படிக்கட்டுக்கெலாம் வரக்கூடிய லைன் வந்து கீழே இருக்கும். அந்த லைன்லேருந்து ஃபேஸ் எடுத்து இந்த பெல் சுவிட்சுக்கு லைன் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி லைன் கொடுத்து வச்சிருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து தனியாக பெல் அடித்தா அப்போ அடிக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி வீட்டு வெளியில் இருக்க சுவிட்ச் தனியாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பெல் அடிக்கும், இந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. குழந்தைங்க இருக்க வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க ஒரே டைமில் ரெண்டு பெல் சுவிட்சும் ப்ரெஸ் பண்ணுவாங்க. கீழே நான் அடிக்கிறேன், மேலே நீ அடின்ற மாதிரி. இந்த மாதிரி ஒரே டைமில் ரெண்டு சுவிட்சும் ப்ரெஸ் பண்ணும்போது கீழே இருக்க சுவிட்ச் வேறு ஃபேஸில் இருக்கும் லைனு, மேலே இருக்க சுவிட்ச் வேறு ஃபேஸில் இருக்கும் லைனு. ப்ரெஸ் பண்ணும்போது ஃபோர் ஃபார்ட்டி மாதிரி ஆகிடும். அதனால் பெல் எரியும். உங்கள் வீட்டுக்கு வெளியில் இருக்க பாக்ஸில் இருக்க ஃபேஸ் எதுலேருந்து வருதோ அந்த பாக்ஸோட ஃபேஸு ஃபீஸ் ரெண்டுமே தனியாக எடுத்து வந்து கீழே ரெண்டு ஒயர் தனியாக எடுத்து வந்து கீழே பெல் சுவிட்சுக்கு லைன் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மேலேருந்து ரெண்டு ஒயர் இருந்தால் நிறைய ஒயர் செலவாகும்னு சொல்லிட்டு சுவிட்சோட மேல் பாட்டில் எல்லா வீட்டோட ஒயர் லைனை கொடுத்துட்டு பெல் சுவிட்சோட லைனை கொடுத்துட்டு கீழ் பாட்டு எல்லா வீட்டுக்கும் ஒரே ஒரு ஃபேஸ் கொடுத்து இந்த லைன் கொடுத்துருவாங்க பெல் சுவிட்சுக்கு. அந்த மாதிரி கொடுக்கும்போது தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். வீட்டுக்கு பெல் சுவிட்ச் லைன் கொடுக்கும்போது மேலேருந்து தனித்தனியாக ரெண்டு ஒயர் இருந்து லைன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வராது.